thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது எங்க வீட்டு பிள்ளை. நாகிரெட்டி சக்கரபாணி அளிக்கும் முதல் முழு நீள வண்ணப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருவேடம், அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி, ரத்னா, நாகேஷ், நம்பியார், பண்டிர்பாய் மற்றும் பலர். இசை எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி. பாடல்கள் வாலி, ஆலங்குடி சோமு. டைரக்ஷன் சாணிக்யா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கல் அன்று வெளியானது. இந்த படம் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர், திருச்சி போன்ற ந தேட்டர்களில் இருபத்தஞ்சு வாரம் மேல் ஓடி வசூல் சாதனை படைத்தது. எங்கள் வீட்டு பிள்ளை வசூலை பற்றி பார்ப்போம். சென்னை கேஷினோவில் இரநூத்தி பதினோரு நாள் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. பிராட்வேல வந்து நூற்றி எழுபத்தாறு நாள் நாலு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி நூற்றி பத்தொம்பது ரூபா. மேகலாவில் வந்து நூற்றி எழுபத்தாறு நாளுக்கு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. பல்லாவரம் ஜனதாவில் நூற்றி ஏழு நாளுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. மதுரை சென்ட்ரல் தேட்டரில் வந்து நூற்றி எழுபத்தாறு நாளுக்கு வந்து மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி எட்டு ரூபா. கோயம்புத்தூர் ராயல் தேட்டரில் வந்து நூற்றி தொண்ணூறு நாளுக்கு வந்து மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி அஞ்சு ரூபா. சேலம் சாந்தியில் வந்து நூற்றி பதிமூணு நாள் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு ரூபா. நெல்லை லட்சுமியில் மட்டும் நூற்றி நாற்பத்தொம்போது நாள் ஓடிக்குதுங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எண்பத்தொம்போது ரூபா. தஞ்சாவூர் ஏகப்பாவில் வந்து நூற்றி எழுபத்தாறு நாள் ஓடிக்குதுங்க, ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. திருச்சியில் வந்து ஜூபிடர் இரநூத்தி முப்பத்தாறு நாள் ஓடிக்குதுங்க, மூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி ஒரு ரூபா. வேலூர் தாஜில் வந்து நூறு நாள் ஓடிக்குதுங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்பது ரூபாங்க. திண்டுக்கல் வந்து என்விஜிபி நூற்றி ஆறு நாள் ஓடிக்குதுங்க, ஒரு லட்சத்தி எழுபத் எழுநூற்றி இருபத்தாறு ரூபாங்க. விருதுநகரில் வந்து ராதா நூற்றி ஆறு நாள் ஓடிக்குது, எழுபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்த வசூல் என்றால் இப்போதைய வசூல் நூறு கோடிக்கு மேல் வரலாம். சென்டிமெண்ட் என்பது இப்போது இல்லை, சினிமா துவங்கிய காலம் முதலே இருக்கிறது. ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு சென்டிமெண்ட்டு இருக்கும். எம்ஜிஆருக்கு கூட சில சென்டிமெண்ட்டு இருந்தது. எம்ஜிஆருடன் அதிகமாக ஜோடியாக நடித்த நடிகை சரோஜா தேவி எம்ஜிஆருக்கு பிடித்தமான நடிகையும் கூட. தினமும் காலை படப்பிடிப்பு துவங்கும் போது முதல் காட்சியில் எம்ஜிஆர் தான் நடிப்பார். இதை பல வருடங்களாக அவர் பின்பற்றி வந்தார். ஒரு நாள் ஹைதராபாத்துக்கு செல்ல வேண்டும் என சொல்லி சரோஜாதேவி முதல் காட்சியில் நடித்துவிட்டு அங்கிருந்து போய்விட்டார். மேக்கப் போட்டு வந்த பின்னர் தான் எம்ஜிஆருக்கே இது தெரிந்தது. உடனே கோவப்பட்டு மீண்டும் மேக்கப் அறைக்கு போய்விட்டார். தயாரிப்பாளர் நிர்வாகியிடம் எம்ஜிஆரை சமாதானம் செய்ய முயன்றபோது திட்டி அனுப்பிவிட்டார். அந்த நிர்வாகி எனக்கு இது பற்றி தெரியாது என்றார். எம்ஜிஆர் சரோஜாதேவிக்கு தெரியுமே என கோபமாக சொன்னார். சரோஜாதேவி எம்ஜிஆர் படம் மட்டுமின்றி சிவாஜி படத்தில் நடித்தார். பொதுவாக நடிகைகளுக்கு ஒரு பழக்கம் உண்டு. படத்திற்காக கால் ஷீட்டு கொடுத்திருப்பார்கள். உடல்நலை சரியில்லை என்று சொல்லிவிட்டு வேறு படத்தில் போய் நடிப்பார்கள். இதுபோல பலமுறை சரோஜாதேவி செய்திருக்கிறார். எம்ஜிஆருக்கு சரோஜாதேவி மேல் கோபப்பட்டு நாலு நாள் பேசவில்லை. அதனுடன் கடைசி படம் அரச கட்டளை. எம்ஜிஆர் சரோஜாதேவியுடன் நடிப்பதை படிப்படியாக குறைத்து கொண்டார். பின்னர் ஜெயலலிதாவுடன் பல படங்களில் ஜோடியாக நடித்தார் எம்ஜிஆர். நாகேஷ் எம்ஜிஆருக்கு மிக நெருங்கிய நண்பர். எம்ஜிஆர் நாகேஷ் மேல் மிக அன்பு கொண்டவர். நாகேஷ் காமெடியாக பேசுவார். அப்படி பேசும்போது எம்ஜிஆரை கேவலமாக பேசினார். அதனை எம்ஜிஆர் பெரிதாக நினைக்கவே இல்லை. நாகேஷ் ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு படங்களில் நடிப்பார். முத்துராமன், ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர், சிவாஜி, ஜெமினி கணேசன் போன்றவர்கள் படங்களில் நடிப்பார். நாகேஷ்காக எம்ஜிஆர் படப்பிடிப்பில் காத்திருப்பார். எவ்வளோ அவ்வளோ பிஸியாக நாகேஷ் இருந்தார். நாகேஷ் படப்பிடிப்பில் உள்ளபோது அவருடைய காட்சிகளை முதலில் படம் எடுத்து அனுப்பிவிடுவார்கள். அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் நாகேஷ் காட்சியை எடுக்கும்போது நாகேஷ் எம்ஜிஆரை திட்டிவிட்டார். அது எம்ஜிஆர் காதில் விழுந்துவிட்டது. எம்ஜிஆர் நாகேஷை ஒன்றும் பேசவில்லை. நாகேஷை இடத்தை பிடிக்க ஐஸ்வர்யலையும் ஐஸ்வரி வேலனையும் தேங்காய் சீனிவாசனையும் பயன்படுத்தி கொண்டார். நாகேஷ் மீதி உள்ள படங்களில் நடித்தார். எம்ஜிஆர் படத்தில் நடிக்க கூப்பிடவில்லை. சில காலம் போன பிறகு நாகேஷுக்கு படமே இல்லை. மீதி உள்ள படங்களிலும் தேங்காய் சீனிவாசனும் ஐஸ்வர்யவேலும் நடிக்க தொடங்கினார்கள். நாகேஷுக்கு குடிப்பழக்கம் உண்டு. குடித்து குடித்து கடனாலே ஆனார். எம்ஜிஆருக்கு விவரம் தெரிந்து எம்ஜிஆர் அப்போது சிஎம்மாக இருக்கிறார். நாகேஷை அழைத்து அவர்களுக்கு டி நகரில் நாகேஷ் தேட்டரை கட்ட அனுமதியும் கொடுத்தார். தேட்டரை கட்ட பணமும் உதவி அளித்தார். கடனாளியிடம் கடனை கடன்களை அடைத்தார். எம்ஜிஆர் பிடிக்கவில்லை என்றால் அவர்களிடம் சீண்ட மாட்டார். ஆனால் கஷ்டம் ஒன்று தெரிந்தால் உடனே ஓடிப்போய் தன்னால் முடிந்த உதவி செய்வார். படத்தின் கதையை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆருக்கு வித்தியாசமான அப்பாவி வேடங்க. எம்ஜிஆருக்கு புதுமையான வேடம்தான் இருந்தாலும் அதிலும் நடிப்பிலும் வெளுத்து வாங்கினார். சரோஜாதேவி ஒளிப்பதிவின் வின்செட் அழகாக காட்டியிருக்கிறார். எம்ஜிஆரை சொல்லவே தேவையில்லை. எம்ஜிஆர் உடை அலங்காரம் நன்றாக இருக்கும். ரத்னா இன்னொரு எம்ஜிஆருக்கு ஜோடியாக வருகிறார். தமிழில் சில படங்கள் நடித்தார். இவர் கடைசியாக நடித்த படம் எம்ஜிஆரின் இதயக்கனி படத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும் என்ற பாடலில் நடனம் ஆடுவார். டபுள் ஆக்டர் படம் தான். ஆள் மாறாட்ட கதை, ஒரு வரியில் சொல்ல முடியாது. அருமையான கதை. நாகேஷ் உளர்வாயனாக அடிக்கும் லூட்டிக்கு அளவே இல்லைங்க. நம்பியாரின் வரட்டும் மிரட்டலும் நடிப்பு கம்பீரமாக இருக்கும். எம்ஜிஆரின் திரையுலகிலும் மற்றும் அரசியலிலும் முக்கிய பங்கு பங்கு வகித்த நான் ஆணையிட்டால் பாட்டு தாங்க படத்துக்கு ஹைலைட்டு. பாட்டு ஆரம்பிக்கும் முன்னிருந்தே ஆரம்பித்து விடுகிறது கைத்தட்டல். பாட்டு முடிந்தும் ஓயாதிருப்பது தான். எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் அந்த சவுக்கு கிடைத்தது மகா வெற்றி. ஒன்ஸ் மோர் கேட்பார்கள். இந்த படத்தில் எல்லா பாட்டும் தேனிசை மழையாக இருக்குங்க. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் கண்ணீர் விடமாட்டார். அடுத்தது, நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன் மாம்பழம் வேண்டுமென்றான். பெண் போனால் இந்த பெண் போனால் பின்னால் என் கண் போகுதே, குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வரலாமா. இந்த பாடலெல்லாம் கவிஞர் வாலி பாடினாருங்க, வாலி இயற்றினாருங்க அதை. அடுத்தது, கண்களும் காவடி சிந்தாகட்டும், மலருக்கு தென்றல் பகையான, இந்த பாட்டெலாம் வந்து ஆலங்குடி சோமு இயற்றினாருங்க. முதல் முதலில் ஏழு தேட்டர்களில் வெள்ளி விழா காண்டது என்றால் அது எங்கள் வீட்டு பிள்ளை தான். எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத சூப்பர் ஹிட் மூவி.